நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் அன்னபூர்ணா உரிமையாளர் வருத்தம் தெரிவித்த வீடியோ வெளியான விவகாரத்தில் வீடியோவால் பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டதாக அன்னபூர்ணா உணவகம் சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டது. தான் பேசியது தவறாக சித்தரிக்கப்பட்டதால் சொந்த விருப்பத்தின் பேரிலேயே நிதியமைச்சரை தனிப்பட்ட முறையில் சந்தித்ததாக விளக்கம் அளித்துள்ளார். விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தையொட்டி சென்னையின் பல்வேறு பகுதிகளில் நாளை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. திருவல்லிக்கேணியில் இருந்து சாந்தோம் நெடுஞ்சாலை நோக்கி வரும் வாகனங்கள் லஸ் சந்திப்பு வழியாக செல்லலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ராகுலின் அமெரிக்க பயண செய்தி சேகரிக்க சென்ற இந்தியா டுடே செய்தியாளர் தாக்கப்பட்டதற்கு பிரதமர் மோடி கண்டனம் தெரிவித்தார். அமெரிக்காவில் இந்தியாவின் மகன் அவமதிக்கப்பட்டதாக ஜம்மு காஷ்மீர் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என தான் பேசிய முழு வீடியோவையும் எக்ஸ் தளத்தில் முழுமையாக வெளியிட்டார் திருமாவளவன். கடந்த பனிரெண்டாம் தேதி மறைமலை நகரில் நடைபெற்ற மண்டல செயற்குழுவில் ஆற்றிய உரை என குறிப்பிட்டு முழு வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு பதினான்காயிரம் கன அடியிலிருந்து பதினேழாயிரம் கன அடியாக உயர்ந்துள்ளது. தமிழகத்தில் ஈரோடு, பாளையங்கோட்டை, மதுரை, நாகை, தூத்துக்குடி ஆகிய இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெப்பம் பதிவானதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரசம்பட்டு கிராமத்தில் தேர் திருவிழாவில் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டது. தேரை வடம் பிடித்து இழுப்பது முதலில் யார் என்பது தொடர்பாக இரு தரப்பினரிடையே மோதல் வெடித்தது. போலீசார் தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் தொடர் திருட்டில் ஈடுபட்டு வந்த நெல்லூர்பேட்டையைச் சேர்ந்த மோகன் என்பவன் கைது செய்யப்பட்டான். சர்ச்சை சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணுவை செப்டம்பர் இருபதாம் தேதி வரை புழல் சிறையில் நீதிமன்ற காவலில் அடைக்க சைதாப்பேட்டை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. டெல்லி சிபிஎம் அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ள சீதாராம் யெச்சூரி உடலுக்கு திமுக சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அமைச்சர் Udhayanidhi Stalin, T R Baalu, Dayanidhi Maran, M P A K S Vijayan நேரில் அஞ்சலி செலுத்தினர்.